ஆஸ்தி அன்பர்களே, நமஸ்காரம். எல்லாருக்கும் நமஸ்காரம். டாக்டர் சுவாமி வந்து கும்போணத்தை எப்போ பண்ணாருனாலும் அதுவும் சவுந்தரப்பட்ட அரேஞ்ச் பண்ணாருன்னா அடியேன் ஒவ்வொரு சொல்கிறதுன்னு ஒரு சம்பிரதாயம். அது நல்ல நிகழ்ச்சிகள்லாம் முடிஞ்ச உடனே திருப்தி மரியா விட்டுருவா. பட்டர் சுவாமி திருவிழா முதலே ஆரம்பி அப்படின்னு நினைக்கிறார் இருக்கு, என்னன்னு தெரியல, இருக்கட்டும். இப்போது ரெண்டு வாரம் முன்னாடி தான் டாக்டர் வெங்கடேஷ் சுவாமி வந்து வெள்ளச்சேரியில் வந்து பாகவத சப்தாகம் நடந்தது. எல்லாரும் யூடியூப்பில் பார்த்துருப்பேன். ஏழு நாள் அற்புதமாக நடந்தது. அதுக்கப்புறம் பாம்பே போய் ரெண்டு நாள் முன்னாடி காயத்ரி ராமாயணம் நடந்தது. இப்போது எல்லோரும் வேளச்சேரி போய் ஏழு நாள் பாட்டு கேட்க முடியாது. அதனால் திருக்குடந்தை வாசிகளுக்குன்னு அந்த பாகவதத்தை அப்படியே சுருக்கமாக நாராயணீயம் அதை சொல்லலான்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். நம்ம எல்லோரும் சேர்ந்து ரொம்ப ஆனந்தமாக அனுபவிக்கிறோம். கூடியிருந்து கொண்டிருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி சுவாமிக்கு சுவாகத்தம் சொல்லி வரவேற்று பிரார்த்தனை பண்ணுறேன்.